வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ஒரு அரசியல் சூறாவளி. ஆமாங்க, நேரா மேட்டருக்கு வருவோம். நம்ம அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பேட்டியில பேசிய சில விஷயங்கள் இப்போ தமிழ்நாட்டு அரசியல் வட்டாரத்துல ரொம்ப வைரலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. முதல்ல அவர் என்ன சொன்னார்னா, அதிமுகவோட நேரடி போட்டி திமுக தான் அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படி சொன்னார்னு பார்த்தா, நம்ம நடிகர் விஜய் அரசியலுக்கு வர்றது பத்தி கேட்டப்போதான் இந்த பதிலை கொடுத்திருக்கார். அதாவது யார் வந்தாலும் சரி, எங்களுக்கு முக்கிய எதிரி திமுக மட்டும்தான்னு அவர் அழுத்தமா சொல்லியிருக்கார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அதிமுகவோட முழு வியூகமும் திமுகவை எதிர்க்கிறதுக்கு மட்டும்தான் அமைச்சிருக்காங்க. அவங்களுடைய தேர்தல் அறிக்கை, திட்டங்கள் எல்லாமே திமுகவை எப்படி எதிர்கொள்றதுன்னு மட்டுமே யோசிச்சு பண்ணியிருக்காங்க. அடுத்து திமுக அரசின் கடந்த 4.5 ஆண்டுகால செயல்பாடுகளை ரொம்பவே கடுமையா விமர்சிச்சிருக்கார். எடப்பாடி பழனிசாமி சொல்றது என்னன்னா, இந்த அரசு எந்த பெரிய திட்டங்களையும் கொண்டு வரலை, அதாவது பெரிய தொழிற்சாலைகள், சாலைகள்னு எந்த முக்கியமான திட்டங்களும் தொடங்கப்படலைன்னு குற்றம் சாட்டிருக்கார். சமூக நீதி அரசுன்னு திமுக சொல்லிக்கிட்டாலும் பட்டியலின மக்கள் மேல நடக்கிற அவமதிப்புகள், ஆணவ கொலைகள் எல்லாம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி திமுகவோட கொள்கை மேல நேரடியா கேள்வி எழுப்பியிருக்கார். அரசு நிறைய முதலீட்டு ஒப்பந்தங்கள் MOU போட்டிருக்காங்க. ஆனா அதெல்லாம் நிஜமா முதலீடுகளா மாறல, வெறும் விளம்பரத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்படுதுன்னு எடப்பாடி பழனிசாமி கடுமையா விமர்சிச்சிருக்கார். முதல் கையெழுத்து நீட் விலக்குன்னு சொன்ன திமுக இப்போ உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது திமுகவோட இரட்டை வேடத்தை காட்டுதுன்னு அவர் சொல்லியிருக்கார். நீட் விவகாரத்துல அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு அவர் அழுத்தமா பதிவு பண்ணியிருக்கார். கடைசியா 2026 சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக கூட்டணி 210 இடங்களுக்கு மேல ஜெயிச்சு ஆட்சி அமைக்கும்னு ரொம்பவே நம்பிக்கையா சொல்லியிருக்கார். இது அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்திருக்கு. மக்கள் கிட்டையும் அதிமுக இன்னும் வலுவா இருக்குங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்கு இந்த மாதிரி கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். மொத்தத்துல எடப்பாடி பழனிசாமியோட இந்த பேட்டி திமுக அரசின் மீது ஒரு தாக்குதலையும் வரப்போற தேர்தல்ல அதிமுகவின் பலத்தையும் தெளிவா காட்டுது. அரசியல் களம் இப்போதைக்கு அனலாத்தான் இருக்கு நண்பர்களே. இந்த கருத்துக்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவுல சந்திப்போம். பாய்.